Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு 38 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மந்த்தில் வந்து நமக்கு ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே, அதாவது லோக்கல் ஹாலிடே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படும். ஸோ அதன் அடிப்படையில் 38 மாவட்டத்திலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு எதற்கோசம் விடுமுறை, எந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிப்ரவரியில் விடுமுறை எப்போது? ஒவ்வொரு மாதத்தின் துவக்கத்திலும் அம்மாதத்தின் அரசு விடுமுறை எப்போது என்ற கேள்வி இயல்பாகவே எழும். அதற்காக பதிலளிப்பதற்கு தான் இந்த ஒரு முக்கியமான அப்டேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்திலையுமே வர பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக அரசாணை ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் விடுமுறை வருகிறது. இந்த விடுமுறையானது செவ்வாய்க்கிழமை வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் அனுசரிக்கப்படுவதால் அன்று தமிழக அரசு விடுமுறை நாளாகும். இதனை தவிர அனைத்து நாட்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் பள்ளிகள் செயல்படும். ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் பண்டிகைகள், திருவிழாக்கள், தலைவர்களுடைய பிறந்த நாட்கள் இந்த மாதிரிலாம் வரும். அதனால் நிறைய விடுமுறை இந்த மாதத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு 38 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான வெளியான அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் அப்டேட்டு. Thank you.